முப்பது அம்மா யத்தஸாஅலூனா தொடர் பாகத்தை பார்க்கலாம். இப்போ தொடர் பாகம் பார்ட் அறுபத்தி மூணு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அத்தியாயம் எண்பத்தாறு, சூரத்து தாரிக் விடிவெள்ளி, ருக்கு ஒன்று, வசனங்கள் பதினேழு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வானத்தின் மீது சத்தியமாக, தாரிக் மீதும் சத்தியமாக. தாரிக் என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? அது இலங்கும் ஒரு நட்சத்திரம். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு பாதுகாவலர் இல்லாமலில்லை. மனிதன் எதிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதைக் கவனிக்கட்டும். குதித்து வெளிப்படும் ஒரு துளி நீரினால் படைக்கப்பட்டான். முதுகுத் தண்டிற்கும் விலா எலும்புகளுக்கும் இடையிலிருந்து அது வெளியாகிறது. இறைவன் மனிதன் இறந்த பின் இறந்த பின் அவனை உயிர்ப்பித்து மீண்டும் சக்தியுடையவன் உயிர்ப்பித்து சக்தியுடையவன். இரகசியங்கள் யாவும் வெளிப்பட்டு விடும் அந்நாளில் மனிதனுக்கு எந்த பலமும் இராது. அவனுக்கு உதவி செய்பவனும் இல்லை. திரும்ப திரும்ப பொழியும் மழையை உடைய வானத்தின் மீது சத்தியமாக, தாவரங்கள் முளைப்பதற்கு பிளவுபடும் பூமியின் மீது சத்தியமாக, நிச்சயமாக இது குர்ஆன் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து அறிவிக்கின்ற அறிவிக்கக்கூடிய வாக்காகும். அன்றியும் இது வீணான வார்த்தைகளை கொண்டதல்ல. நிச்சயமாக அவர்கள் உமக்கெதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள். நானும் அவர்களுக்கெதிராக சூழ்ச்சி செய்கிறேன். எனவே காஃபிர்களுக்கு நீர் அவகாசம் அவகாசம் அளிப்பீராக, சொற்பமான அவகாசம் அளிப்பீராக. அத்தியாயம் எண்பத்தேழு, சூரத்துல் அஹ்லா மிக்க மேலானவன். ருக்கு ஒன்று, வசனங்கள் பத்தொன்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, மிக்க மேலானவனான உம்முடைய இறைவனின் ஒரு திருநாமத்தை தியானித்து தஸ்பீஹ் செய்வீராக. அவனே யாவற்றையும் படைத்து செம்மையாக்கினான். மேலும் அவனே அவற்றுக்கு வேண்டிய அனைத்தையும் அளவுபட நிர்ணயித்து அவற்றை பெறுவதற்கு நேர்வழி காட்டினான். அன்றியும் அவனே கால்நடைகளுக்கென மேய்ச்சலுக்குரியவையும் வெளியாக்கினான். பின்னர் அவற்றை உலர்ந்த கூளங்களாக ஆக்கினான். நபியே, நாம் உமக்கு ஓதக் கற்றுக் கொடுப்போம். அதனால் நீர் அதை மறக்க மாட்டீர். அல்லாஹ் நாடியதை அல்லாமல் நிச்சயமாக அவன் வெளிப்படையானதையும் மறைத்திருப்பதையும் அறிகிறான். அன்றியும் லேசான மார்க்கத்தை நாம் உமக்கு எளிதாக்குவோம். ஆகவே நல்லுபதேசம் பல பயனளிக்குமாயின் நீர் உபதேசம் செய்வீராக. அல்லாஹ்வுக்கு அஞ்சுபவன் விரைவில் உபதேசத்தை ஏற்பான். ஆனால் துர்கா துர்பாக்கியமுடையவனோ அதை விட்டு விலகிக் கொள்வான். அவன்தான் பெரும் நெருப்பில் புகுவான். பின்னர் அதில் அவன் மரிக்கவும் மாட்டான் வாழவும் மாட்டான். தூய்மை அடைந்தவன் திட்டமாக வெற்றி. மேலும் அவன் தன் இறைவனுடைய நாமத்தைத் துதித்துக் கொண்டும் தொழுது கொண்டும் இருப்பான். எனினும் நீங்களோ மறுமையை விட்டு விட்டு இவ்வுலக வாழ்க்கையைத் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்கள். ஆனால் மறுமை வாழ்க்கை வாழ்க்கையோ சிறந்ததாகும் என்றும் நிலைத்திருப்பதும் ஆகும். என்றும் நிலைத்திருப்பதும் ஆகும். நிச்சயமாக இது முந்திய முந்திய ஆகமங்களிலும் இப்ராஹீம் மூசாவினுடைய ஆகமங்களிலும் இவ்வாறே அறிவிப்பு இருக்கிறது. அத்தியாயம் எண்பத்தெட்டு. சூரத்துல் காஷியா மூடிக்கொள்ளுதல். ருக்குஹ் ஒன்று, வசனங்கள் இருபத்தாறு. ருக்குஹ் ஒன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சூழ்ந்து மூடிக்கொள்வதின் கியாம நாளின் செய்தி உமக்கு வந்ததா? அந்நாளில் சில முகங்கள் இழிவுபட்டிருக்கும். அவை தவறான காரியங்களை நல்லவை எனக் கருதிச் செயல்பட்டவையும் அதிலேயே உறுதியாக நின்றவையுமாகும். கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் அவை புகும். கொதிக்கும் ஊற்றிலிருந்து அவர்களுக்கு நீர் புகட்டப்படும். அவர்களுக்கு விஷச் செடிகளைத் தவிர வேறு உணவில்லை. அது அவர்களைக் கொழுத்துச் செழிக்கவும் வைக்காது. அன்றியும் பசியையும் தணிக்காது. அந்நாளில் சில முகங்கள் செழுமையாக இருக்கும். தம் முயற்சி நற்பயன் அடைந்து அடைந்தது பற்றி திருப்தியுடன் இருக்கும். உன்னதமான சுவர்க்கச் சோலையில். அதில் யாதொரு பயனற்ற சொல்லையும் அவை செவியுறுவதில்லை. அதில் ஓடிக்கொண்டிருக்கும் நீரூற்றும் உண்டு. அதில் உயர்ந்த ஆசனங்கள் உண்டு. அருந்தக் குவளைகளும் வைக்கப்பட்டிருக்கும். மேலும் அணி அணியாக்கப்பட்ட அணியணியாக்கப்பட்டுள்ள திண்டுகளும் விரிக்கப்பட்ட உயர்ந்த கம்பளங்களும் உண்டு. நபியே, ஒட்டகத்தை அவர்கள் கவனிக்க வேண்டாமா? அது எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்று. மேலும் வானத்தை அது எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறது என்றும், இன்னும் மலைகளையும் அவை எப்படி நாட்டப்பட்டிருக்கின்றன நாட்டப்பட்டிருக்கின்றன என்றும், இன்னும் பூமி அது எப்படி விரிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர்கள் கவனிக்க வேண்டாமா? ஆகவே நபியே, இவற்றைக் கொண்டு நீர் நல்லுபதேசம் செய்வீராக. நிச்சயமாக நீர் நல்லுபதேசம் செய்பவர்தாம். அவர்கள் மீது பொறுப்புச் சாட்டப்பட்டவர் அல்லர். ஆயினும் எவன் சத்தியத்தைப் புறக்கணித்து மேலும் நிராகரிக்கின்றானோ அவனை அல்லாஹ் மிகப் பெரும் வேதனையைக் கொண்டு வேதனைப்படுத்துவான். நிச்சயமாக நம்மிடமே அவர்களுடைய மீளுதல் இருக்கிறது. பின்னர் நிச்சயமாக நம்மிடமே அவர்களைக் கேள்விக் கணக்குக் கேட்பதும் இருக்கிறது. அத்தியாயம் எண்பத்தொன்பது. சூரத்துல் ஃபஜ்ரி விடியற்காலை. ருக்குஹ் ஒன்று, வசனங்கள் முப்பது. ருக்குஹ் ஒன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். விடியற்காலையின் மீது சத்தியமாக. பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. இரட்டையின் மீதும் ஒற்றையின் மீதும் சத்தியமாக! செல்கின்ற இரவின் மீதும் சத்தியமாக! இதில் அறிவுடையோருக்குப் போதுமான சத்தியம் இருக்கிறதல்லவா? உம்முடைய இறைவன் ஆது கூட்டத்தை என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அவர்கள் தூண்களையுடைய இரம் நகரவாசிகள். அவர்கள் போன்ற ஒரு சமுதாயம் எந்த நாடுகளிலும் படைக்கப்படவில்லை. பள்ளத்தாக்குகளில் பாறைகளைக் குடைந்து வசித்து வந்த ஸமூது கூட்டத்தையும் என்ன செய்தான் என்று பார்க்கவில்லையா? மேலும் பெரும் படைகளைக் கொண்ட ஃபிர்அவ்னையும் உம் இறைவன் என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அவர்களெல்லாம் நாடுகளில் வரம்பு மீறி நடந்தனர். அன்றியும் அவற்றில் குழப்பத்தை அதிகப்படுத்தினர். எனவே உம்முடைய இறைவன் அவர்கள் மேல் வேதனையின் சாட்டையை எறிந்தான். நிச்சயமாக உம்முடைய இறைவன் கண்காணித்துக் கொண்டு இருக்கிறான். ஆனால் இறைவன் மனிதனுக்குக் கண்ணியப்படுத்தி பாக்கியம் அளித்து அவனைச் சோதிக்கும் போது அவன் என் இறைவன் என்னைக் கண்ணியப்படுத்தியுள்ளான் என்று கூறுகிறான். எனினும் அவனுடைய உணவு வசதிகளைக் குறைத்து அவனை இறைவன் சோதித்தாலோ அவன் என் இறைவன் என்னைச் சிறுமைப்படுத்தி விட்டான் எனக் கூறுகிறான். அப்படியல்ல. நீங்கள் அனாதையைக் கண்ணியப்படுத்துவதுமில்லை. ஏழைக்கு உணவளிக்குமாறு தூண்டுவதுமில்லை. இன்னும் பிறருடைய அனந்தரச் சொத்துக்களையும் சேர்த்து உண்டு வருகிறீர்கள். இன்னும் பொருளை அளவு கடந்த பிரியத்துடன் நேசிக்கின்றீர்கள். அப்படியல்ல. பூமி தூள் தூளாகத் தகர்க்கப்படும் போது உம்முடைய இறைவனும் வானவரும் அணி அணியாக வரும் போது அந்த நாளில் நரகம் முன் கொண்டு வரப்படும் போது அந்நாளில் மனிதன் உணர்வு பெறுவான். அந்த நாளில் உணர்வு பெறுவதினால் அவனுக்கு என்ன பயன்? என் மறுமை வாழ்க்கைக்காக நன்மையை நான் முற்படுத்தி அனுப்பியிருக்க வேண்டுமே என்று அப்போது மனிதன் கூறுவான். ஆனால் அந்நாளில் அல்லாஹ் செய்யும் வேதனையைப் போல் வேறு எவனும் வேதனை செய்யமாட்டான். மேலும் அவன் கட்டுவது போல் வேறு எவனும் கட்டமாட்டான். ஆனால் அந்நாளில் நல்லடியார்களிடம் சாந்தியடைந்த ஆத்மாவே! நீ உன்னுடைய இறைவன்பால் திருப்தி அடைந்த நிலையிலும் அவன் உன் மீது திருப்தி அடைந்த நிலையிலும் மீளுவாயாக. நீ என் நல்லடியார்களில் சேர்ந்து கொள்வாயாக. மேலும் நீ என் சுவர்க்கத்தில் பிரவேசிப்பாயாக என்று இறைவன் கூறுவான். அத்தியாயம் தொண்ணூறு. சூரத்துல் பலத் நகரம். ருகூ ஒன்று. வசனங்கள் இருபது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். இந்நகரத்தின் மீது நான் சத்தியம் செய்கிறேன். நீர் இந்நகரத்தில் சுதந்திரமாகத் தங்கியிருக்கும் நிலையில் பெற்றோர் மீதும் பெற்ற சந்ததியர் மீதும் சத்தியமாக! திடமாக நாம் மனிதனை கஷ்டத்தில் உள்ளவனாகப் படைத்தோம். ஒருவரும் தன்மீது சக்தி பெறவே மாட்டார் என்று அவன் எண்ணிக் கொள்கிறானா? ஏராளமான பொருளை நான் அளித்தேன் என்று அவன் கூறுகிறான். தன்னை ஒருவரும் பார்க்கவில்லை என்று அவன் எண்ணுகிறானா? அவனுக்கு நாம் இரண்டு கண்களை நாம் ஆக்கவில்லையா? மேலும் நாவையும் இரண்டு உதடுகளையும் ஆக்கவில்லையா? அன்றியும் நன்மை தீமையாகிய இரு பாதைகளை நாம் அவனுக்குக் காண்பித்தோம். ஆயினும் அவன் கணவாயைக் கடக்கவில்லை. நபியே! கணவாய் என்பது என்ன என்பதை உமக்கு எது அறிவிக்கும்? அது ஒரு அடிமையை விடுவித்தல் அல்லது பசித்திருக்கும் நாளில் உணவளித்தலாகும். உறவினனான ஓர் அனாதைக்கோ அல்லது வறுமை மண்ணில் புரளும் ஓர் ஏழைக்கோ உணவளிப்பதாகும். பின்னர் ஈமான் கொண்டு பொறுமையைக் கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசித்தும் கிருபையைக் கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசித்தும் வந்தவர்களில் இருப்பதும் கணவாயைக் கடத்தல் ஆகும். அத்தகையவர்தாம் வலப்புறத்தில் இருப்பார்கள். ஆனால் எவர்கள் தம் வசனங்களை நிராகரிக்கிறார்களோ அவர்கள்தாம் இடப்பக்கத்தையுடையோர். அவர்கள் மீது எப்பக்கமும் மூடப்பட்ட நெருப்பு இருக்கிறது. அத்தியாயம் தொண்ணூத்தொன்று. சூரத்துல் ஷம்ஸ் சூரியன். ருகூ ஒன்று, வசனங்கள் பதினஞ்சு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சூரியன் மீதும் அதன் பிரகாசத்தின் மீதும் சத்தியமாக. பின் அதனைத் தொடர்ந்து வரும் சந்திரன் மீது சத்தியமாக. சூரியனால் பகல் வெளியாகும் போது அதன் மீது சத்தியமாக. அப்பகலை மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. வானத்தின் மீது அதை ஒழுங்குற அமைத்திருப்பதின் மீது சத்தியமாக. பூமியின் மீதும் இன்னும் அதை விரித்ததின் மீது சத்தியமாக. ஆத்மாவின் மீது மீதும் அதை ஒழுங்குபடுத்தியதன் மீதும் சத்தியமாக. அப்பால் அவன் அல்லாஹ் அதற்கு அதன் தீமையையும் அதன் நன்மையையும் உணர்த்தினான். அதை ஆத்மாவைப் பரிசுத்தமாக்கியவர் திடமாக வெற்றியடைந்தார். எவன் அதைப் பாவத்தில் புகுத்தினானோ பாவத்தில் புகுத்தினானோ அவன் திட்டமாக தோல்வியடைந்தான். ஸமூது கூட்டத்தினர் தங்கள் அக்கிரமத்தினால் ஸாலிஹ் நபியைப் பொய்ப்பித்தனர். அவர்களில் கேடுகெட்ட ஒருவன் விரைந்து முன் வந்தபோது, அல்லாஹ்வின் தூதர் ஸாலிஹ் அவர்களை நோக்கி, இப்பெண் ஒட்டகம் அல்லாஹ்வுடையது. இது தண்ணீர் அருந்த தடை செய்யாது விட்டுவிடுங்கள் என்று கூறினார். ஆனால் அவர்கள் அவரைப் பொய்ப்பித்து அதன் கால் நரம்பைத் தறித்து விட்டனர். ஆகவே அவர்களின் இந்தப் பாவத்தின் காரணமாக அவர்களுடைய இறைவன் அவர்கள் மீது வேதனையை இறக்கி அவர்கள் யாவரையும் அழித்துச் சரியாக்கி விட்டான். அதன் முடிவைப் பற்றி அவன் பயப்படவில்லை. அத்தியாயம் தொண்ணூற்றிரண்டு. சூரத்துல் லைல் இரவு. ருகூ ஒன்று, வசனங்கள் இருபத்தொன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருநா திருப்பெயரால் துவங்குகிறேன். இருளால் தன்னை மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. பிரகாசம் வெளிப்படும் பகலின் மீது சத்தியமாக. ஆணையும் பெண்ணையும் அவன் படைத்திருப்பதின் மீது சத்தியமாக. நிச்சயமாக உங்களுடைய முயற்சி பலவாகும். எனவே எவர் தான தர்மம் கொடுத்து தம் இறைவனிடம் பயபக்தியுடன் நடந்து நல்லவற்றை அவை நல்லவை என்று உண்மையாக்குகின்றாரோ அவருக்கு நாம் சுவர்க்கத்தின் வழியை இலேசாக்குவோம். ஆனால் எவன் உலோபித்தனம் செய்து அல்லாஹ்விடமிருந்து தன்னைத் தேவையற்றவனாகக் கருதுகிறானோ இன்னும் நல்லவற்றைப் பொய்யாக்குகிறானோ அவனுக்குக் கஷ்டத்திற்குள்ள நரகத்தின் வழியைத் தான் இலேசாக்குவோம். ஆகவே அவன் நரகத்தில் விழுந்து விட்டால் அவனுடைய பொருள் அவனுக்குப் பலனளிக்காது. நேர்வழியைக் காண்பித்தல் நிச்சயமாக நம்மீது இருக்கிறது. அன்றியும் பிந்தியும் மறுமையும் முந்தியதும் முந்தியது இம்மையும் நம்முடையவையே ஆகும். ஆதலின் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பைப் பற்றி நான் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கிறேன். மிக்க துர்ப்பாக்கியமுள்ளவனைத் தவிர வேறு எவனும் அதில் புகமாட்டான். எத்தகையவனென்றால் அவன் நம் வசனங்களைப் பொய்யாக்கி முகம் திருப்பினான். ஆனால் பயபக்தியுடையவர்தாம் அந்த நரகத்திலிருந்து தொலைவிலாக்கப்படுவர். அவர் எத்தகையவரென்றால் தம்மைத் தூய்மைப்படுத்தியவராக தம் பொருளை இறைவன் பாதையில் கொடுக்கிறார். மேலும் தாம் பதில் ஈடு செய்யுமாறு பிறருடைய உபகாரமும் தம்மீது இல்லாதிருந்தும் மகா மேலான தம் இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடி அவர் தானம் கொடுக்கிறார். வெகு விரைவிலேயே அத்தகையவர் அல்லாஹ்வின் அருட்கொடையால் திருப்தி பெறுவர். அத்தியாயம் தொண்ணூற்று மூணு. சூரத்துல் லுஹா முற்பகல். ருகூ ஒன்று, வசனங்கள் பதினொன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். முற்பகல் மீது சத்தியமாக. ஒடுங்கிக் கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. உம்முடைய இறைவன் உம்மை உம்மை விடவுமில்லை உம்மை விடவுமில்லை அவன் உம்மை வெறுக்கவுமில்லை. மேலும் பிந்தியது மறுமை முந்தியது இம்மையை விட உமக்கு மேலானதாகும். இன்னும் உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளைக் கொடுப்பான். அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர். நபியே! அவன் உம்மை அனாதையாகக் கண்டு அப்பால் உமக்குப் புகலிடம் அளிக்கவில்லையா? இன்னும் உம்மை வழியற்றவராகக் கண்டு அவன் உம்மை நேர்வழியில் செலுத்தினான். மேலும் அவன் உம்மைத் தேவையுடையவனாகக் கண்டு உம்மைச் செல்வத்தால் தேவையில்லாதவராக்கினான். எனவே நீ அனாதையாகக் கடிந்து கொள்ளாதீர் அனாதையைக் கடிந்து கொள்ளாதீர். யாசிப்போரை விரட்டாதீர். மேலும் உம்முடைய இறைவனின் மீது இறைவனின் அருட்கொடையைப் பற்றிப் பிறருக்கு அறிவித்துக் கொண்டிருப்பீராக. அத்தியாயம் தொண்ணூற்று நாலு. சூரத்துல் அலம் நஷ்ரஹ் விரிவாக்கல். ருகூ ஒன்று, வசனங்கள் எட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நாம் உம் இதயத்தை உமக்காக விரிவாக்கவில்லையா? மேலும் நாம் உம்மை விட்டு உன் சுமையை இறக்கினோம். அது உம் முதுகை முறித்துக் கொண்டிருந்தது. மேலும் நாம் உமக்காக உம்முடைய புகழை மேலோங்கச் செய்தோம். ஆதலின் நிச்சயமாகத் துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. நிச்சயமாகத் துன்பத்துடன் இன்பம் இருக்கிறது. எனவே வேலைகளிலிருந்து நீர் ஓய்ந்ததும் இறைவழியிலும் வணக்கத்திலும் முயல்வீராக. மேலும் முழு மனதுடன் உம் இறைவன்பால் சார்ந்து சார்ந்து விடுவீராக. அத்தியாயம் தொண்ணூத்தஞ்சு. சூரத்துத் தீன் அத்தி.
ருகூ ஒன்று வசனங்கள் எட்டு. அளவ அத்தி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அத்தியின் மீதும் ஒலிவத்தின் ஒலிவத்தின் ஜைத்தூன் மீதும் சத்தியமாக, சினாய் மலை மீது சத்தியமாக, மேலும் அபயமளிக்கும் இந்த மக்கா நகரத்தின் மீது சத்தியமாக, திடமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்தோம். பின்னர் பின்னர் அவன் செயல்களின் காரணமாக அவன் செயல்களின் காரணமாக அவனை தாழ்ந்தவர்களில் மிக்க தாழ்ந்தவனாக்கினோம். எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான நல்ல அமல்களைச் செய்கிறார்களோ அவர்களைத் தவிர நல்லவர்களான அவர்களுக்கு என்றும் முடிவில்லாத நற்கூலி உண்டு. எனவே இதற்குப் பின்னர் நியாயத் தீர்ப்பு நாளைப் பற்றி உம்மிடம் எது பொய்யாக்க முடியும்? அல்லாஹ் தீர்ப்பு செய்வோரில் எல்லாம் மிக மேலான மேலாகத் தீர்ப்பு செய்யவில்லையா? செய்பவனில்லையா? அத்தியாயம் தொண்ணூத்தாறு சூரத்துல் அலக் இரத்தக்கட்டி. ருகூ ஒன்று வசனங்கள் பத்தொன்பது. ருகூ ஒன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். யாவற்றையும் படைத்த உம்முடைய இறைவனின் திருநாமத்தைக் கொண்டு ஓதுவீராக. அலக் என்ற நிலையிலிருந்து மனிதனைப் படைத்தான். ஓதுவீராக. உம் இறைவன் மாபெரும் கொடையாளி. அவனே எழுதுகோலைக் கொண்டு கற்றுக் கொடுத்தான். மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான். எனினும் நிச்சயமாக மனிதன் வரம்பு மீறுகிறான். அவன் தன்னை இறைவனிடமிருந்து தேவையற்றவன் என்னும் என்று காணும்போது நிச்சயமாக அவன் மீளுதல் உம்முடைய இறைவன்பாலே இருக்கிறது. தடை செய்கிறானே அவனை நீர் பார்த்தீரா? ஓர் அடியாரை அவர் தொழும் போது நீர் பார்த்தீரா? அவர் நேர்வழியில் இருந்து கொண்டும் அல்லது அவர் பயபக்தியைக் கொண்டு ஏவியவாறு இருந்தும் அவரை அவன் பொய்யாக்கி முகத்தைத் திருப்பிக் கொண்டான் என்பதை நீர் பார்த்தீரா? நிச்சயமாக அல்லாஹ் அவனைப் பார்க்கிறான் என்பதை அவன் அறியவில்லையா? அப்படியல்ல, அவன் விலகிக் கொள்ளவில்லையானால் நிச்சயமாக நாம் அவனுடைய முன் முன்னெற்றி ரோமத்தைப் பிடித்து அவனை இழுப்போம். தவறிழைத்துப் பொய்யுரைக்கும் முன் நெற்றி ரோமத்தை. ஆகவே அவன் தன் சபையோரை அழைக்கட்டும். நாமும் நரகக் காவலாளிகளை அழைப்போம். அவன் கூறுவது போலல்ல. அவனுக்கு நீர் வழிபடாதீர். உம் இறைவனுக்குச் சுஜூது செய்து வணங்கி அவனை நெருங்குவீராக. அத்தியாயம் தொண்ணூத்தேழு சூரத்துல் கத்ரி கண்ணியமிக்க இரவு. ருகூ ஒன்று வசனங்கள் ஐந்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கினோம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிக மேலானதாகும். அதில் மலக்குகளும் ஆன்மாவும் ஜிப்ரயீலும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி நிலவியிருக்கும். அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். அத்தியாயம் தொண்ணூத்தெட்டு. சூரத்துல் பையினா தெளிவான ஆதாரம். ருக்கூ ஒன்று வசனங்கள் எட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வேதக்காரர்களிலும் முஷ்ரிக்குகளிலும் எவர் நிராகரி எவர்கள் நிராகரிக்கின்றார்களோ அவர்கள் தங்களிடம் தெளிவான ஆதாரம் வரும் வரை தம் வழிகளிலிருந்து விலகுபவர்கள் அல்லர். அத்தெளிவான ஆதாரம் அல்லாஹ்விடமிருந்து வந்த தூதர் அவர்களுக்கு பரிசுத்தமான ஆகமங்களை ஓதிக் காண்பிக்கிறார் என்பது. அவற்றில் நிலையான சட்ட திட்டங்கள் வரையப்பட்டுள்ளன. எனினும் வேதக்காரர்கள் அவர்களுக்குத் தெளிவான இந்த ஆதாரம் வந்த பின்னரே பின்னரேயன்றி அவர்கள் பிளவுபடவில்லை. அல்லாஹ்வுக்கு வணக்கத்தைத் தூய்மையாக்கியவர்களாக தவறான வழியிலிருந்து விலகி சரியான வழியில் பிடிப்புள்ளவர்களாக அல்லாஹ்வை அவர்கள் வணங்க வேண்டும். மேலும் தொழுகையை அவர்கள் நிலைநாட்ட வேண்டும். மேலும் ஜக்காத்தை அவர்கள் வழங்க வேண்டும் என்பதைத் தவிர வேறெதுவும் அவர்களுக்குக் கட்டளையிடப்படவில்லை. இதுதான் நேரான மார்க்கமாகும். நிச்சயமாக வேதக்காரர்களிலும் முஷ்ரிக்குகளிலும் எவர்கள் நிராகரிக்கிறார்களோ அவர்கள் நரக நெருப்பில் இருப்பார்கள். அதில் என்றென்றும் இருப்பார்கள். இத்தகையவர்கள் தாம் படைப்புகளில் மிகக் கெட்டவர்கள் ஆவார்கள். நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான நல்ல அமல்களைச் செய்கிறார்களோ அவர்கள்தாம் படைப்புகளில் மிக மேலானவர்கள். அவர்களுடைய நற்கூலி அவர்களுடைய இறைவனிடத்திலுள்ள அத்னு என்னும் சுவர்க்கச் சோலைகளாகும். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவற்றில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அல்லாஹ்வும் அவர்களைப் பற்றி திருப்தி அடைவான். அவர்களும் அவனை அவனைப் பற்றி திருப்தி அடைவார்கள். தன் இறைவனுக்குப் பயப்படுகிறாரே, அத்தகையவர்களுக்கே இந்த மேலான நிலை உண்டாகும். அத்தியாயம் தொண்ணூத்தொன்பது. சூரத்துல் ஜில்சால் அதிர்ச்சி. ருக்கு ஒன்று வசனங்கள் எட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். பூமி பெரும் அதிர்ச்சியா அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது, இன்னும் பூமி தன் சுமைகளை வெளிப்படுத்தும் போது, அதற்கு என்ன நேர்ந்தது என்று மனிதன் கேட்கும் போது, அந்நாளில் அது தன் செய்திகளை அறிவிக்கும். அவ்வாறு அறிவிக்குமாறு உம்முடைய இறைவன் அதற்கு வஹி மூலம் அறிவித்தான். அறிவித்ததனால் அந்நாளில் மக்கள் தங்கள் வினைகள் காண்பிக்கப்படும் பொருட்டு பல பிரிவினர்களாகப் பிரிந்து வருவார்கள். எனவே எவர் ஓர் அணு அளவு நன்மை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர்கள் கண்டு கொள்வர். அன்றியும் எவர் அணு அளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனை அவர்கள் கண்டு கொள்வான்.
அத்தியாயம் நூறு. சூரத்துல் ஆதியாத்தி வேகமாகச் செல்லுபவை. ருக்கு ஒன்று வசனங்கள் பதினொன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். மூச்சுத் திணற விரைந்து ஓடுபவற்றின் குதிரைகள் மீது சத்தியமாக! பின்னர் குளம்பை அடித்து நெருப்புப் பறக்கச் செய்பவற்றின் மீதும், பின்னர் அதிகாலையில் விரைந்து எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீதும், மேலும் அதனால் புழுதியைக் கிளப்புகின்றவற்றின் மீதும், அப்பால் பகைப்படையின் மத்தியில் கூட்டமாக நுழைந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக! நிச்சயமாக மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அன்றியும் நிச்சயமாக அவனே இதற்குச் சாட்சியாகவும் இருக்கிறான். இன்னும் நிச்சயமாக அவன் பொருளை நேசிப்பதில் அளவு கடந்தே இருக்கிறான். அவன் அறிந்து கொள்ளவில்லையா, கபறுகளிலிருந்து அவற்றிலிருப்பவை எழுப்பப்படும்போது, மேலும் இதயங்களில் உள்ளவை வெளிப்படும் போது, நிச்சயமாக அவர்களுடைய இறைவன் அவர்களைப் பற்றி அந்நாளில் நன்கறிந்தவன். அத்தியாயம் நூற்றி ஒன்று. சூரத்துல் அல் காரியா திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. ருக்கு ஒன்று வசனங்கள் பதினொன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்ன? திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்னவென்று உமக்கு எது அறிவித்தது? அந்நாளில் சிறகடிக்கப்பட்ட ஈசல்களைப் போன்று மனிதர்கள் ஆகிவிடுவார்கள். மேலும் மலைகள் கொட்டப்பட்ட பஞ்சைப் போன்று ஆகிவிடும். அந்நாளில் எவருடைய நன்மையின் நிறை கனத்ததோ அவர் திருப்தி பொருந்திய வாழ்வில் இருப்பர். ஆனால் எவனுடைய நன்மையின் நிறை இலேசாக இருக்கிறதோ அவன் தங்குவிடம் ஹாவியாதான். இன்னும் ஹாவியா என்ன என்று உமக்கு அறிவித்தது? அது சுட்டெரிக்கும் நரகத்தின் தீக்கிடங்காகும். அத்தியாயம் நூற்றி இரண்டு. சூரத்துல் தகாசுர் பேராசை. ருக்கு ஒன்று வசனங்கள் எட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். செல்வத்தைப் பெருக்கும் ஆசை உங்களை அல்லாஹ்வை விட்டுப் பராக்காகி விட்டது. நீங்கள் கபறுகளைச் சந்திக்கும் வரை அவ்வாறில்லை. விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். பின்னர் அவ்வாறல்ல. விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவ்வாறல்ல. மெய்யான அறிவைக் கொண்டிருப்பீர்களானால் அந்த ஆசை உங்களைப் பராக்காக்காது. நிச்சயமாக அவ்வாசையால் நீங்கள் நரகத்தைப் பார்ப்பீர்கள். பின்னும் நீங்கள் அதை உறுதியாக உறுதியாகக் கண்ணால் பார்ப்பீர்கள்.
பின்னர் அந்நாளில் இம்மையில் உங்கள் உங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த அருட்கொடைகளைப் பற்றி நிச்சயமாக நீங்கள் கேட்கப்படுவீர்கள். அத்தியாயம் நூற்றி மூணு, சூரத்துல் அஸ்ர் காலம். ருக்குஉ ஒன்று, வசனங்கள் மூணு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். காலத்தின் மீது சத்தியமாக! நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். ஆயினும் எவர்கள் ஈமான் கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்களைச் செய்து சத்தியத்தைக் கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து மேலும் பொறுமையைக் கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசிக்கிறார்களோ அவர்களைத் தவிர அவர்கள் நஷ்டத்திலில்லை. அத்தியாயம் நூற்றி நாலு, சூரத்துல் ஹுமஸா புறங்கூறல். ருக்குஉ ஒன்று, வசனங்கள் ஒன்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். குறை சொல்லிப் புறம் பேசித் திரியும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். அத்தகையவன் செல்வமே சாக செல்வமே சாசுத சாசுவதமென எண்ணிப் பொருளைச் சேகரித்து எண்ணிக் கொண்டே இருக்கிறான். நிச்சயமாக தன் பொருள் தன்னை உலகில் நித்தியமாக என்றும் நிலைத்திருக்கச் செய்யுமென்று அவன் எண்ணுகிறான். அப்படியல்ல, நிச்சயமாக அவன் ஹுதமாவில் எறியப்படுவான். ஹுதமா என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? ஹுதமா அது எரிந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் நெருப்பாகும். அது உடலில் பட்டதும் இருதயங்களில் பாயும். நிச்சயமாக அது அவர்களைச் சூழ்ந்து மூட்டப்படும். நீட்ட கம்பங்களில் அவர்கள் கட்டப்பட்டவர்களாக. அத்தியாயம் நூற்றி ஐந்து, சூரத்துல் ஃபீல் யானை. ருக்குஉ ஒன்று, வசனங்கள் ஐந்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே! யானைப் படைக்காரர்களையும் உம் இறைவன் என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் பாழாக்கி விடவில்லையா? மேலும் அவர்கள் மீது பறவைகளைக் கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான். சுடப்பட்ட சிறு கற்களை அவர்கள் மீது அவை எறிந்தன. அதனால் அவர்கள் மென்று தின்னப்பட்ட வைக்கோலைப் போல அவன் ஆக்கிவிட்டான். அத்தியாயம் நூற்றி ஆறு, சூரத்துல் குரைஷி குறைஷிகள். ருக்குஉ ஒன்று, வசனங்கள் நாலு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். குறைஷிகளுக்கு விருப்பம் உண்டாக்கி மாரி காலத்துடையவும் கோடைக்காலத்துடையவும் பிரயாணத்தில் அவர்களுக்கு மன விருப்பத்தை உண்டாக்கியமைக்காக இவ்வீட்டின் கஅபாவின் இறைவனை அவர்கள் வணங்குவார்களாக. அவனே அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தவன் உணவளித்தான். மேலும் அவர்களுக்கு அச்சத்திலிருந்தும் அபயமளித்தான். அத்தியாயம் நூற்றி ஏழு, சூரத்துல் மாஊன் அற்ப பொருட்கள். ருக்குஉ ஒன்று, வசனங்கள் ஏழு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே! நியாயத் தீர்ப்பைப் பொய்ப்பிக்கின்றானே அவனை நீர் பார்த்தீரா? பின்னர் அவன்தான் அனாதைகளை விரட்டுகிறான். மேலும் அவன் மேலும் ஏழைகளுக்கு ஏழைகட்கு உணவளிப்பதின் பேரிலும் அவன் தூண்டுவதில்லை.
இன்னும் கவனமற்ற தொழுகையாளி தொழுகையாளிகளுக்குக் கேடுதான். அவர்கள் எத்தகையோர் என்றால், தம் தொழுகையில் பாராமுகமாகவும் அசிரத்தையாகவும் இருப்போர் இருப்போர். அவர்கள் பிறருக்குக் காண்பிக்கவே தொழுகிறார்கள். மேலும் அற்பமான புழங்கும் பொருள்களைக் கொடுப்பதை விட்டும் தடுக்கிறார்கள். அத்தியாயம் நூற்றி எட்டு, சூரத்துல் கவ்ஸர் மிகுந்த நன்மைகள். ருக்கு ஒன்று, வசனங்கள் மூணு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோன் நிகரற்ற
இது என்ன லைட் எரிய மாட்டேங்குது?
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு கவ்ஸர் என்ற தடாகத்தைக் கொடுத்திருக்கிறோம். எனவே உம் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் கொடுப்பீராக. நிச்சயமாக உம்முடைய பகைவன் எவனோ அவன்தான் சந்ததியற்றவன். அத்தியாயம் நூற்றி ஒன்பது, சூரத்துல் காஃபிரூன் காஃபிர்கள். ருக்கு ஒன்று, வசனங்கள் ஆறு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, நீர் சொல்வீராக, காஃபிர்களே! நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன். இன்னும் நான் வணங்குகிறவனை நீங்கள் வணங்குகிறவரல்லர். அன்றியும் நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்குபவன் அல்லன். மேலும் நான் வணங்குபவனை நீங்கள் வணங்குபவர்கள் அல்லர். உங்களுடைய உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், எனக்கு என்னுடைய.